வணக்கம், உங்கள் விக்கிராஜ். இப்போ டிவிகேவோட கரு துர்ச்செய்தி இருக்கு பாத்தீங்களா, அந்த துர்ச்செய்திக்கு இப்போ ஒரு நற்செய்தினே சொல்லுவாங்க. அதாவது குறிப்பா சொல்ல போனா டிவிகே தலைமையிலான உச்சநீதிமன்றத்துல சிபிஐ விசாரணைக்காக முறையீடு வச்சிருந்தாங்க. இந்த முறையீடு காரணமாக உச்சநீதிமன்றமே இவங்களுக்கு வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து உத்தரவிட்டாங்க. இந்த சிபிஐ விசாரணையினால இப்போ பெரும்பாலும் சில அரசியல் தலைவர்கள் எல்லாருமே, ஏன் நம்மளுடைய தமிழ்நாட்டு போலீஸ்க்கு என்ன ஆச்சு, சிபிஐ தான் வந்து விசாரிச்சு இதுக்கு உண்மையை வந்து வெளிக்கொண்டு வரணுமா அப்படின்ற மாதிரி சில அரசியல் தலைவர்கள்லாம் வந்து பேசியிருந்தாங்க. அதையும் மீறி இப்ப சிபிஐ நம்மளுடைய கரூருக்கு விரைந்திருக்கிறாங்க. இதனால டிவிகே தொண்டர்கள் எல்லாருமே ஆரவாரமாவே இருப்பான்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க எதிர்பார்த்தது உண்மை நிலவரம் அங்க என்ன நடந்தது அப்படின்றத தெரிவிக்கிறதுக்காக தான் இவங்க சிபிஐ விசாரணைக்காக மேல்முறையீடு விட்டிருந்தாங்க. இந்த மேல்முறையீடு காரணமாக சிபிஐயும் கரூருக்கு வந்து விரைந்து இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய குடும்பத்தினரை சந்தித்து அவங்க கிட்ட இருந்து வாக்குமூலத்தையும் வாங்கிட்டு இருக்காங்க. இது நடக்கிற சூழ்நிலையில, அதாவது உயர்நீதிமன்றத்தினால எஸ்ஐடி ஒண்ணு பண்ணியிருந்தாங்க பாத்தீங்களா, எஸ்ஐடி குழு. அந்த எஸ்ஐடி குழு இப்ப வந்து அங்கிருந்து கரூர் மாவட்டத்துல வந்து சுற்றுலா தலத்தை பக்கத்துல வந்து ஆபீஸ் அமைச்சிருந்தாங்க. அங்க ஆபீஸை வந்து காலி பண்ணிட்டாங்க. அங்க இப்போ பூதாகரமா ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது இப்ப எல்லாருமே அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. அது பக்கத்திலேயே, அந்த ஆபீஸ் பக்கத்திலேயே சில பேப்பர்ஸ் எல்லாம் வந்து எரிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்து தேர்ட்டி டூ ஜிபில ஒரு PENDRIVE இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லா மக்களும் பேசிட்டு இருக்காங்க. அதாவது குறிப்பா சொல்ல போனா மக்களுடைய சிந்தனை என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த தேர்ட்டி டூ ஜிபில கரூர் விஷயம் ஏதாவது அடங்கியிருக்கும், அதனாலதான் அது மிஸ் ஆயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து அந்த பேப்பர்ஸ் எல்லாமே கரூர் இஷ்யூனால ஏதாவது எவிடன்ஸ் எல்லாத்தையும் அழிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சில பேர் பேசிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது உண்மையாவே சினிமா காட்சி போலதான் சிலது இருக்கும். ஏன்னா சினிமா முகத்துல இருந்து நம்ம இன்னும் யாருமே வெளியேறல. இதோட உண்மை சம்பவம் என்னன்னு சிபிஐ அவர்கள் விசாரிச்சதா தெரிய வரும். அதற்கு முன்னாடி நம்மளே ஒரு கான்செப்டை வந்து இது உள்ளே இதுதான் இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிவிக்கிறது, நம்ம நினைக்கிறது இது வந்து சினிமா முகம் தான் நான் சொல்லுவேன். இது மட்டும் இல்லாம டிவிகேவோட தொண்டர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க சேப்பாக்கத்துல நூத்தி இருபதாவது வட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த வட்டத்துல வந்து மக்களுக்கு வந்து உணவு வழங்கியிருக்காங்க. இது பெரும்பாலும் பேசப்பட்டு வருது. டிவிகே தொண்டர்களுக்கு சிறப்பான செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, மாவட்ட செயலர்கள் மூணு பேர் இருக்காங்க பாத்தீங்களா, அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்களே, கைது பண்ணப்பட்ட இவங்க மூணு பேருக்கும் வந்து ஜாமீன்ல வெளியேற்றிருந்தாங்க. ஜாமீன் கொடுத்ததை இவங்க என்ன பண்ணியிருந்தாங்க பாத்தீங்கன்னா, தொண்டர்கள் எல்லாரும் இனிப்பு கொடுத்து அவர்களை வரவேற்றிருந்தாங்க. இந்த செய்தியை யாருன்னே தெரியல, ஒரு நபர் வந்து கடுமையா சாடி இருக்காரு. அந்த வீடியோவை நீங்க முதல்ல பாத்துட்டு வாங்களேன்.
இவங்களை வந்து தற்கூரின்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து व्यசனப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. எங்களை எவ்வளவு தற்கூரிலாம் சொல்லாதீங்கன்றாங்க. ஆனா இந்த மாதிரி செயல்கள்லாம் பண்ணாங்கன்னா அவங்க தற்கூரின்னு சொல்லாம என்ன சொல்லுவாங்க? இப்ப இங்க பாருங்க, செப்டம்பர் டுவெண்ட்டி செவன்த்ல இந்த கரூர் கூட்ட நெரிசல் நடந்துச்சு. அதனுடைய விளைவா வந்து என்ன பண்ணாங்கன்னா, மாநில அரசு வந்து புலன் விசாரணையை வந்து தொடங்குனாங்க. அருணா ஜெகதீசன் ஆணையத்தை போட்டு இதுல வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சென்னை உயர் நீதிமன்றம் வந்து ஒரு எஸ்ஐடி அமைச்சிச்சு அஸ்ரா கார்க்கினுடைய தலைமையில. அவங்களும் கிட்டத்தட்ட வந்து அவங்களுடைய வேலையெல்லாம் பார்த்து நெருங்கிட்டாங்க. என்ன வேலை நடந்துச்சுன்னு சொல்றதெல்லாம் எடுத்துட்டாங்க. எல்லாம் அந்த பேருந்தெல்லாம் பறிமுதல் பண்றதுக்கான நடவடிக்கையெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க. இப்ப வந்து இவங்க தவெக தரப்புல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா உச்ச நீதிமன்றத்திற்கு வந்து போயிருக்கிறாங்க. எதுக்குன்னா எங்க மேல வந்து தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போய் எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு சொன்னாங்க. இப்ப உச்ச நீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து உத்தரவிட்டு இருக்குது. அதனால என்னன்னா மாநில அரசு அமைச்ச அந்த அருணா ஜெகதீசன் ஆணையமும் சஸ்பெண்ட் ஆயிருச்சு. உயர் நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம் அமைத்த எஸ்ஐடியும் வந்து கலைக்கப்பட்டு விட்டது. அதனால இவங்க வந்து யாரும் நீதிமன்ற காவல்ல எல்லாம் இருக்க வேணாம், வெளியே வந்துடலாம்ன்றதுதான் வந்து அந்த தீர்ப்பினுடைய சாராம்சம். அதனால என்ன பண்ணாங்கன்னா மூணு மாவட்ட செயலர் வந்து அந்த ஜாமீன் போட்டாங்க. ஒருத்தர் வந்து ஜாமீன் போட்டிருக்காரு, கொடுத்திருக்காங்க. ஒருத்தரை வந்து நீதிமன்ற காவல்ல இருந்து விட்டுட்டாங்க. இதுக்கு இந்த லாயர்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இனிப்பு கொடுத்து கொண்டாடுறாங்க. என்னமோ சுதந்திர போராட்டத்தை போராட்டத்துக்கு போய் ஜெயிச்சு வெற்றி பெற்று வந்த மாதிரி இனிப்பு கொடுத்து மயில்றாங்களே, இவங்களை என்னன்னு சொல்ல, தற்கூரின்னு சொல்லாம என்ன பண்ண? ஆனா சின்னவங்க தான், வயசு பசங்க தான் இப்படி பண்றாங்கன்னு பார்த்தா வயசான இந்த லாயர்ஸ் கூட வந்து இப்படிதான் இருக்காங்க. இந்த தாவைக்கால இருக்க லாயர்ஸ் இப்படிதான் இருக்கிறாங்க. அப்ப இவங்க தற்கூரின்னு சொல்லி சொல்லாம நம்ம வந்து என்னத்தை சொல்லி சொல்றது? யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு தற்கூரித்தனமா இருக்கிறதுனாலதான் இந்த கட்சி வந்து உருப்படாமலே வந்து போகுது. இந்த கட்சி வந்து உண்மைக்கே இது வந்து இது வந்து கட்சி கிடையாது, இது வந்து ஒரு இயக்கம் தான். இது ஒரு கும்பல், ஒரு கூட்டம் தான் சொல்ல சொல்ல முடியுமோ. தமிழக வெற்றி கழகம்லாம் சொல்லக்கூடாது. ஒரு கட்சியே கிடையாது, அது ஒரு கும்பல் கூட்டம் தான். ஏன்னா இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. இவங்க கையில கொண்டு போய் நாட்டை கொடுத்தா நல்ல வேளை தேர்தலுக்கு முன்னாலேயே இவங்களுடைய வண்டவாளம்லாம் தெரிஞ்சு போச்சு. அதனால இந்த கும்பலுக்கெல்லாம் வந்து யாரும் வந்து வாக்களிக்க மாட்டாங்க. மக்கள் எல்லாரும் ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க அவங்க மேல. இப்படி ஒரு தற்கொலைத்தனமா நடந்துகிட்டு இருக்கிற இந்த கும்பலை பத்தி என்னத்த சொல்ல?
இதெல்லாம் பேசப்பட்டு வர சூழ்நிலையில என்ன இது சிபிஐ வந்து ஆறு பேர் தான் வந்திருக்காங்க, ஆறு பேர் தான் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து பயங்கரமா பேசிட்டு வர சூழ்நிலையில இருங்க, வெயிட் பண்ணுங்க, சிபிஐ வந்து குழு அமைச்சிருக்காங்க, இது பதிமூணு பதினாலு பதினஞ்சு கூட போகும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா கரூர் சம்பவத்திற்காக சிபிஐ அதிகாரியான மூணு நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, முதலாவது ஐபிஎஸ் ஆபீசர் பிரவீன்குமார், நெக்ஸ்ட் வந்து ஏடிஎஸ்பி முகேஷ்குமார், அப்புறம் தேடா வந்து டிஎஸ்பி பிரவீன்குமார். இவங்க கீழே சில அதிகாரிகள் மொத்தம் ஆறு பேர் இருக்காங்க. இவங்க எப்ப வேணா வந்து ஆட்கள் வந்து சிபிஐ விசாரணைக்காக இவங்களே வந்து ஆட்கள் குழுவை வந்து அமைச்சு இன்னும் கூட எக்ஸ்ட்ரா வந்து இவங்களே வந்து அதிகாரிகளை கூப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆர்டரா அனுப்பியிருக்காங்க. அதாவது இந்த விசாரணை மூலியமாக என்ன நடக்க போகுது அப்படின்றது உண்மையா உண்மை நிலவரம் என்னன்னு மக்கள் எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படின்றது டிவிகே தொண்டர்களா இருக்காங்க. சில பேரு என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, டிவிகே தான் முழு காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு பெண்கள் பதிமூணு பேர் கொண்ட ஒரு குழு வந்து பிரஸ் மீட் பண்ணிருக்காங்க நேத்து. இதுல அவங்க சொல்றது எல்லாமே காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் தான் முழுக்க முழுக்க காரணம், இவர் லேட்டா இருந்ததுதான் காரணம், இவராலதான் இப்படி இந்த மாதிரி உயிர் சேதம்லாம் ஆச்சு அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க. அதுலயும் டிவிக்கோட விச்சுவல் வாரிசு இருக்காங்க பாத்தீங்களா, உண்மையா சொல்லவே தேவையில்ல.
இவங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸும் தாண்டி தாங்க. நைன்டிஸ் கிட்ஸ்னா சும்மா அந்த டபுள் ஒன் டபுள் ஜீரோ மொபைல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதுல யூஸ் பண்ணிட்டு வந்தவங்க. ஆனா இவங்க பார்த்தது ஃபுல்லாவே டச்சு அந்த ஸ்டிக் இருக்கு பாத்தீங்களா, ஸ்டிக்ல கூட கிடையாது, டைரக்டா ஃபெதர் தான். அந்த அளவுக்கு நாணமானவங்க தான் டியூபர் கிட்ஸ்ன்னு சொல்றாங்க. ஏன்னா யார் இவங்கன்னு சொல்லிட்டு படபடன்னு ஆராய்ஞ்சு பார்த்தா இவங்க வந்து நம்ம மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் இருக்காரு பாத்தீங்களா, அவரு கூட ஒரு பிரச்சாரத்துல ஈடுபட்டவங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா இவங்க டிவிகேவை ரொம்பவே பயங்கரமா காட்டமான முறையில சாடி இருக்காங்க. இவங்க அவங்களால தான் அதனாலதான் இவங்க சாடி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. யார் என்ன சொன்ன போனாலும் சிபிஐ வந்திருக்காங்க. என்ன நடக்க போகுது, உண்மை நிலவரம் என்னன்னு மக்கள் யாருக்குமே இது வரைக்கும் தெரியல. நம்மளே ஒரு சினிமா மாயத்திலையும் சினிமா மோகத்திலையும் இந்த மாதிரி நடந்திருக்கலாம் அந்த மாதிரி நடந்திருக்கலாம் ஒரு கற்பனையாகவே நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா சிபிஐ உண்மை நிலவரத்தை அவங்க உண்மையாவே உச்சநீதிமன்றத்துல தாக்கல் செய்வாங்க. உண்மை நிலவரமும் வெளியே வரும் அப்படின்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.